கோவையில் இருசக்கர வாகனத்தில் ஆறு பேர் பயணித்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல். ஆறு நபர்களை பிடித்து போலீசார் விசாரணை. கோவை சரவணம்பட்டி பகுதியில் இருசக்கர வாகனத்தில் ஆறு பேர் பயணித்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. இதனையடுத்து போக்குவரத்து விதியை மீறிய ஆறு நபர்களை பிடித்து சரவணம்பட்டி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோவை சரவணம்பட்டி பகுதியில் இளைஞர்கள் ஆறு பேர் நேற்று ஒரே இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்தனர். அதை அவ்வழியாக சென்றவர்கள் செல்போனில் பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டனர். அந்த காட்சியில் தற்பொழுது வேகமாக பரவியது. இந்நிலையில் சாலையில் சாகசம் செய்த நபர்கள் குறித்து போக்குவரத்து போலீசாரும் வாகனத்தின் எண்ணை வைத்து விசாரணை நடத்தி வந்தனர். விசாரணையில் வாகனத்தின் உரிமையாளர் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வாகனத்தை வேறு நபருக்கு விற்றுவிட்டதும் அவர் பெயர் மாற்றம் செய்யாமல் அந்த இருசக்கர வாகனத்தை இயக்கி வருவதும் தெரியவந்தது. தொடர்ந்து விசாரணை மேற்கொண்ட கோவை மாநகர போக்குவரத்து காவல்துறையினர் சாகச பயணத்தில் ஈடுபட்ட ஆறு நபர்களை இன்று கைது செய்தனர். அவர்களிடமிருந்து இருசக்கர வாகனத்தையும் பறிமுதல் செய்தனர். பிடிபட்ட ஆறு பேரிடம் சரவணம்பட்டி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.